Hi friends, welcome to Agathiya Village. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு டேஸ்ட் அண்ட் ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, Madhampatty Rangarajan ஒரு ஃபேமஸான டிஷ், அதாவது javvarisi vadai. ஜவ்வரிசியில் டேஸ்ட்டாக மொறு மொறுன்னு சூப்பராக javvarisi vadai எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அது கூடவே காரசாரமாக ஹோட்டல் ஸ்டைலில் புதினா சட்னியுமே சூப்பரான காம்பினேஷனாக ரெண்டுமே சூப்பராக இருந்துச்சு. ஒரு வீடியோவில் அவரு சொல்லியிருந்தார் என்னோடய ஃபேமஸான டிஷ் அப்படின்னு. வாங்க ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இப்போ ஒரு பவுலில் ஒரு கப்பளவுக்கு மாவு javvarisi எடுத்துக்கோங்க. நைலான் javvarisi எடுத்துக்காதீங்க. எல்லா கடையிலையுமே மாவு javvarisi வந்து கிடைக்கும். இப்போ ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவிக்கலாம். கழுவுனதுக்கு அப்புறமா சுடுதண்ணி ஊற்றி ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாம். இப்போ வந்து புதினா சட்னி அரைச்சிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, அதே ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். மூணு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை, அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம சட்னி கரைக்கிற பொட்டுக்கடலை ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இது கூட சேர்த்துக்கலாம். கூட தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக கொஞ்சம் தண்ணியாட்டை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த சட்னி எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதாவது ஹோட்டல் ஸ்டைலில் நம்ம கிரில் சிக்கன் அந்த மாதிரி கொடுப்பாங்கள்ல, அந்த மாதிரி எதுக்கு வேணாலும் தொட்டு சாப்பிட்றதுக்கு செம்ம நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். வாங்க, javvarisi வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ எந்த அளவுக்கு நல்லா ஊறிக்கணும்னா லைட்டாக எடுத்து நம்ம இப்படி ப்ரெஸ் பண்ணோம்னா நல்லா மாவு மாதிரி உடையணும். இந்த அளவுக்கு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த தண்ணி இல்லாமல் சுத்தமாக வந்து javvarisi வந்து வடித்து எடுத்து வச்சிடலாம். javvarisi பொறுத்தளவுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. வயிற்றில் இருக்கிற புண்ணை எல்லாம் சரி பண்ணுறது javvarisi ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இது கூட வந்து ஒரு நாலு ப்ரெட் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ப்ரெட்டில் சைடில் இருக்கிற இந்த கருப்பு கலர் இருக்கிறதெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இந்த ஒயிட் கலர் இருக்கிறத மட்டும் ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு கொஞ்சமாக இது கூட வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா பிழிஞ்சிட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி தண்ணி பிழிஞ்சிட்டு நம்ம ப்ரெட்டை மட்டும் எடுத்து தனியாக வச்சிடலாங்க. நீங்கள் ப்ரெட்டு சேர்க்க வேண்டாம்னு நினச்சிங்கன்னா இது கூட வந்து நம்ம உருளைக்கிழங்கை வேகிச்சு இது மஸ்ட்டும் கூட இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி மா நல்லா வந்து வடிஞ்சிருச்சு. கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் சுத்தமாக வடித்து எடுத்துருங்க. இப்போ தனியாக ஒரு பவுலுக்கு வந்து நம்ம மாற்றிக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிற ப்ரெட்டை இது கூட சேர்த்துட்டு பொடி பொடியாக கட் பண்ண ரெண்டு பெரிய வெங்காயம் இது கூட சேர்த்துக்கலாம். கூட பொடி பொடியாக கட் பண்ண கொஞ்சமாக இஞ்சி, கொத்தமல்லி தழை, காரத்துக்கு பொடி பொடியாக கட் பண்ண ஒரு பச்சை மிளகாய் இது கூட சேர்த்துக்கலாம். கூட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, காரத்துக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து வர மிளகாத்தூள் இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து பிசைஞ்சிக்கலாம். தண்ணி சேர்க்கவே தேவையில்லை, நம்ம ப்ரெட்டில் இருக்கிற ஈரப்பதமே போதுங்க. நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கையில் பிடிக்கிறதுக்கு vadai தட்டுற அளவுக்கு கரெக்டாக வருது. இப்போ வந்து எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா நம்ம போட்டு எடுத்துடலாம். ரொம்ப லேசாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காமல் இல்லாமல் நமக்கு vadai எப்படி தட்டுறோம் அதே மாதிரி நல்லா சைடெல்லாம் தட்டி விட்டு எடுத்து போட்டுருங்க. எண்ணெயில் போட்டதையுமே உடனே வந்து நம்ம ஒன்றும் பண்ணக்கூடாது. ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் அதுவே வந்து அப்படியே மேலே எழுந்திரிச்சு வரும். இப்போ இன்னொரு சைடு ஒரு சைடு நல்லா வந்ததுக்கப்புறம் திருப்பிட்டு இன்னொரு சைடு நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். பாருங்கள், கலரு நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு, கொதி நல்லா அடங்கிடுச்சு. அவ்வளோதாங்க, ஈஸியாகவே சீக்கிரமாக இந்த javvarisi vadai ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறக்கே சூப்பராக இருக்குது இல்லைங்க. டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவருக்கு பிடிச்ச டிஷ் ஒன்று அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. வந்து செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு பிடிச்சதாக இருக்கும். கூடவே வந்து இந்த புதினா சட்னியோடு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப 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 சூப்பராக இருந்துச்சு. ஈஸியாகவே பண்ணிடலாம். குழந்தைகளும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையுமே ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you thank you for வாட்சிங்.